Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல இந்த வாரம் ஃபோல்க் ரவுண்டில் சுமன்ராஜ் அவர்கள் வந்துட்டு ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சுன்ற பாடலை ரொம்பவே அற்புதமாக உணர்வு பூர்வமாக வந்து பாடிடுறாரு. அண்ட் அது மட்டும் இல்லை, அவருடைய தாத்தா வந்து பறை இசைக்க இவர் வந்து பாடுறதுன்னு ரொம்பவே அழகாக இருந்தது. ஜட்ஜஸ் நாலு பேருமே ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து நாலு பேருமே வந்து மேடைக்கே வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ஸ்டன்னாகி வந்திருக்கோண்டா, ஒரு பாட்டை இந்த அளவுக்கு பாட முடியுமான்ற மாதிரி ஒரு ஸ்டன்னாகி வந்திருக்கோம், அவ்வளோ அற்புதமாக பாடிட்ட அப்படின்றது தான் ஜட்ஜஸோடைய கருத்தாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க தாத்தா சுமன்ராஜோடைய தாத்தா வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு பறை இசை கலைஞர் இல்லையா? ஸோ கூட அவங்களுடைய சொந்தங்கள் அனைவருமே வந்து அந்த மேடையில் நம்ம ஜட்ஜஸோடு சேர்ந்து அந்த பறை இசையை வந்து இசைக்கக்குள்ள ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆக மொத்தத்தில் சுமன்ராஜ்க்கு கோல்டன் ஷவரும் கிடச்சிது, மக்களுடைய ஆசியும் கிடைச்சிது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.